அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதற்கு இதுவே சாட்சி. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ம தேர்தலில் எங்களுக்கே வாக்களித்து வெற்றி பெற வைங்கன்னு மேடைக்கு மேடை பார்த்தீங்கன்னா திமுக காரனோ வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கானோ. ஆனால் இவனுடைய ஆட்சியில் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். சமீபத்தில் ந நவம்பர் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவையில் ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவியை வந்து மூன்று நபர்கள் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கானோ. இந்த சம்பவம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குறி ஆயிருக்குது. அதாவது மதுரையை சேர்ந்த பத்தொம்போது வயதான ஒரு மாணவி, கல்லூரி மாணவி, அவங்களுடைய பேர் நம்ம சொல்ல வேண்டாம். இந்த மாணவி வந்து கோவையில் வந்து ஒரு த ஒரு தனியார் கல்லூரியில் படிச்சிருக்காங்க. அந்த கல்லூரிக்கு பக்கத்துலேயே தான் அவங்களோட தங்கும் விடுதியும் இருக்குது. அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாட்களாக அவங்க கல்லூரி வந்து விடுமுறை. அதனால் அந்த மாணவி வந்து அவருடைய ஆண் நண்பரும் சேர்ந்து வெளியில் போயிருக்காங்க காரில். அந்த சமயத்தில் வந்து ஒரு பகுதியில் வந்து கார் நிறுத்திட்டு அவங்க வந்து இரவு பதினொரு மணி அளவில் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து அங்கே வந்த ஒரு மூன்று நபர்கள் வந்து தனியாக கார் நிற்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த கார் பக்கத்தில் போயிருக்காங்க. அப்போ அவங்க காருக்குள்ள வந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த மூணு நபர்களும் பார்த்தீங்கன்னா அவங்கள மிரட்டி கார் விட்டு வெளியே வர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க வாங்க அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள்ட்ட மூணு நபர்லேருந்து மாட்டிக்கிடாமல் இருக்கிறதுக்கு தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் அந்த மூணு நபர்களை பார்த்தீங்கன்னா அருவா வச்சுட்டு இருந்திருக்காங்க. மூணு நபரில் யாரோ ஒருத்தர் அருவா வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெண்ணோட வந்து ஆண் நண்பர் தலையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த அருவாளால் அடிச்சதில் அந்த ஆண் நண்பருக்கு பார்த்தீங்கன்னா ரத்த கசிவு ஏற்பட்டு அவர் அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மூன்று நபர்களும் அந்த பெண்ணை வந்து கத்தி முனையில் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிருக்கானோ. அந்த மூணு நபர்களும் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போய் அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிகாலை வந்து ஒரு ரெண்டு மூணு மணி வரை இருக்கும். அதிகாலை மூணு ரெண்டு மணி வரை அவங்க வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க அந்த பெண்ணை, அந்த மூணு நபர்களும். அதுக்கப்புறம் அந்த அந்த கல்லூரி மாணவி படிக்க வந்து அவங்க கூட அந்த ஆண் நண்பர் மயக்கம் தெளிஞ்சு தகவல் தெரிவிச்சிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணிக்கு காவல்துறையினருக்கு. அதுக்கப்புறம் காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து விசாரணை பண்ணி தேடினையில் அந்த பெண் வந்து ஒரு புதர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாமல் அந்த பொண்ணு ஒரு மயக்க நிலையில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை கொடுத்து விசாரணை பண்ணையில் ஒரு மூன்று நபர்கள் வந்து அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் வன்புணர்வு பண்ணதாக பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிச்சிருக்காங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி இப்போ வந்து போலீஸார் வந்து அந்த மூன்று நபர்களை வந்து தேடிட்டு இருக்காங்க, யார் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. பாருங்க, தமிழ்நாட்டில் கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு எந்த அளவுக்குள்ள பாதுகாப்பு தமிழ்நாட்டில் இருக்குன்னு பாருங்க. இதுவே இரவு நேரத்தில் வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் எப்படி நம்ம சொல்ல முடியும் பாதுகாப்புலாம்? ஆ இது உண்மையிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து வந்து இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலை காவல்துறை வச்சுன்னா இதெல்லாம் கட்சிலாம் மேலே ஏற்கி இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்குன்னு இருக்கா இல்லையான்னு பொதுமக்கள் மத்தியில் இப்போ கேள்வி எழுது. ஆ இதில் வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களே மீண்டும் வெற்றி பெறவங்கங்கண்ணா. ஆ உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு முதல்ல உறுதி செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வரலாமா இல்லை இந்த இனிமேல் நீங்கள் வரவே கூடாதுன்னு மக்களே முடிவு பண்ணுவாங்க.